குவைத் நாட்டின் மன்னர் Emir Sheikh Nawaf Al Ahmad Al Jaber Al Sabah இன்று உடல்நலக்குறைவு காரணமாக காலமானதாக குவைத்தின் எமிர் நீதிமன்றம் இன்று அறிவித்துள்ளது. அவருக்கு தற்போதைய வயது எண்பத்தாறு ஆகுகிறது. ஷேக் நவாப் அல் சபா அவர்கள் கடந்த நவம்பர் மாதம் அவசர உடல்நல பிரச்சினை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று மரணமடைந்ததாக தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இவரின் இழப்பை தொடர்ந்து குவைத்தில் இன்று முதல் நாற்பது நாட்களுக்கு உத்தியோகபூர்வ துக்கம் அனுசரிக்கப்படுவதாகவும் உத்தியோகபூர்வ துறைகள் அனைத்தும் மூன்று நாட்களுக்கு மூடப்படுவதாகவும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. ஷேக் நவாப் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஷேக் சபா அல் அகமது அல் சபாவின் மரணத்தை தொடர்ந்து குவைத்தின் எமீராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிறந்த ஷேக் நவாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை குவைத்தின் மறைந்த ஆட்சியாளரான ஷேக் அகமது அல் ஜாபர் அல் சபாவின் ஐந்தாவது மகனாவார். அவர் தனது இருபத்தைந்து வயதில் ஹவாலி மாகாணத்தின் ஆளுநராக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். அவர் இங்கு உள்துறை அமைச்சராக பல ஆண்டுகள் பணியாற்றி வந்திருந்ததாகவும் தற்போது மூன்று வருடங்களாக குவைத்தின் எமீராக இவர் பதவியில் இருந்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவரின் மறைவை தொடர்ந்து மற்ற வளைகுடா நாட்டு தலைவர்களும் உலக தலைவர்களும் மக்களுக்கும் தங்களின் இரங்கல் செய்தியை தெரிவித்து வருகிறார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.